போவேன், போய் பங்கேற்பேன்.
அழைப்பு வந்திருக்கா? அப்ப அப்படி எடுத்துக்கலாமா?
என்ன உன் பிரச்சனை?
நான் வெளியில பேசிக்கிறாங்க,
அருள், என்னடா உன் பிரச்சனை? இப்போ நாட்டில் பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தானே. அது அதுதானே.
சில பேர் சேரணுன்றாங்க, சில பேர் கூடாதுங்கிறாங்க, சில பேர் சேரணும்னு விரும்புறாங்க.
ஆ சேரணும்னு விரும்புகிறாங்களா?
வாய்ப்பு இருக்கு. அதை நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பயணிக்கணும்.
என் தம்பி சொன்னதே நான் சொல்லுவா, வெயிட்டிங். தேவையில்லை. அவர் ரொம்ப ஒரு கருத்தை கருத்தாக எடுத்து வைப்பார் ஒழிய கேவலமாலாம் தர்க்கம் செய்ய மாட்டார், பேச மாட்டார். அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் சொல்லுவேன். அது மாதிரி இப்போ இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க, அப்புறம் சேர்ப்பாங்க, கட்சி விட்டு நீக்குவாங்க, சேர்ப்பாங்க. அதெல்லாம் அதுக்கு என்னவே பண்ண முடியும்.
கோவை சிறையில் கொல்லப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போறாரு சிவகுமார் நீதிமன்றத்தில் ஆஜராகி போறாரு. பெண் காவலர்களுடைய பாதுகாப்பு தொடர்ச்சியா அவர் கூட ஒரு ஆண் காவலர் யாருமே இல்லை, எல்லாருமே பெண் காவலர்களா இருக்காங்க, எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க. அந்த மாதிரியான காட்சிகளை கூட வெளியிடுறதெல்லாம் பார்க்க.
அவனை அவமதிக்கணும்னு நினைக்கிறாங்க. கால் மேலே கால் போட்டு உட்கார்றது பார்க்குறீங்கல்ல. வெளியில் வந்து பேசாத, வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்வாங்க. நான் அனுபவிக்காத சிறையா? சிறைக்குள்ளே எனக்கு தனி சிறை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஜெயிலுக்குள்ளே எனக்கு தனியாக ஜெயில், என்னை யாரும் சந்திக்கக்கூடாது. அப்படி ஓராண்டு இருந்த வேணாம். இப்போ எவ்வளோ வலியும் வன்மமும் இருக்குன்னு பார்த்துக்க.
திமுக அரசு மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது ஆண்டுல அடி எடுத்து வைக்குது. எப்படி பாக்குறீங்க?
அடி எடுத்து வைக்குதா?
இந்த சாதனைகள்லாம் பட்டியல் போடுறாரு அவரு.
அடி எடுத்து
எல்லா சாதனைகளும் பட்டியல் போட்டு ஒரு காணொலி காட்சியை வெளியிட்டு இருக்காரு முதலமைச்சர். செயல் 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 அப்படிங்கிறதா நான் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு.
இது காரணம் என்ன தெரியுமா? வெறும் செய்தி அரசியல் தான், சேவை அரசியலோ செயல் அரசியலோ இல்லைன்னு நான் சொல்லிட்டேனா. அதுக்கு செயல் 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 அப்படின்னு என்ன செயல்?
எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தான், காமராஜ்னு பேர். அவன்கிட்ட போயிட்டு ரெண்டில் நியூஸ் ரீல் எடுத்து நம்ம சாதனையெல்லாம் விளக்கி நம்ம ஒரு படம் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சுந்தரம்னு ஒரு டைரக்டர் கேட்குறாரு. என்ன சாதனை? பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம். ஆ சரி. ரோடு போட்டிருக்கோம், போட்டிருக்கோம். ஆ டேமெல்லாம் கட்டியிருக்கோம், கட்டியிருக்கோம். அப்போ விவசாயம் விவசாயம் பார்க்குறான், பிள்ளை படிக்குது, சொன்னால் நடக்குதுல்ல, இதுக்கு படம் போட்டு வர காட்டுவியா? அப்போது நீ சாதிச்சிருந்தீன்னா அதுக்கு உட்கார்ந்து பேசிட்டு எதுக்கு இருக்க? அதே எனக்கு தெரியும்ல, நானில் பேசணும். அந்த சாதனையை அனுபவிச்சவன் அந்த செயலை அனுபவிச்ச நாளில் பேசணும். நீங்கள் ஏன் உட்காந்து முதலமைச்சரே பேசி நான் இதை சாதித்து விட்டேன் நீங்கள் சொல்லாதீங்க ஜமா, அதை நாங்கள் சொல்லுவோம். இது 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 அதுக்கு இதுக்கு பேர் தான் செய்தி அரசியல். செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்கிறது காரணம் இதுதான்.
திமுக ஆட்சி தான் காமராஜர் ஆட்சின்னு சொல்லி ஈவி கே இளங்கோவன் பேசியிருக்காரு.
அதனால எங்கள் தாத்தா செத்துட்டார். இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு கொடுமை கொடுமை.
பிரதமர் மோடியோட வாழ்க்கை வரலாற்றை வந்து ஐந்து மொழிகள்ல வந்து திரைப்படமா எடுத்து வெளியிட போறதா தகவல் வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் அந்த படத்தை பார்க்க போகிறதில்ல, என் பிள்ளைங்களும் யாரும் பார்க்க போகிறதில்ல. எங்களுக்கு ஒன்றும் புரியவும் புரியாது.